மனிதர்களாக பிறந்த அனைவருக்கும் மரணம் நிச்சயம் என்றாலும் நம்முடைய மரியாதைக்குரியவர்களும் பிரியத்திற்குரியவர்களும் புற்றுநோயால் இறப்பது அப்படிங்கிறது ரொம்ப கொடுமையான ஒன்று, எப்பொழுதும் ஏற்றுக்கொள்ளப்படவே முடியாத ஒன்று. அப்படி தமிழ் சினிமா வரலாற்றில் யாரெல்லாம் புற்றுநோயால் மரணமடைந்தார்கள், புற்றுநோய் தாக்கி அதிலிருந்து மீண்டு வந்தவர்கள் யார் யார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது RS Raja Talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பவதாரணி இளையராஜா இவர் 1976 ஜூலை 23 சென்னையில் பிறந்திருக்கிறார். இவரது அப்பா பெயர் இளையராஜா, இவங்க அம்மா பெயர் ஜீவா. இவர் தமிழ் சினிமாவில் பாடகியாகவும் இசையமைப்பாளராகவும் பணிபுரிந்திருக்கிறார். இசைஞானி இளையராஜாவின் இசையில பாரதி திரைப்படத்துல மயில் போல பொண்ணு ஒண்ணு என்ற இவர் பாடிய பாடல் இவருக்கு சிறந்த பின்னணி பாடகருக்கான தேசிய விருதை பெற்றுத்தந்தது. இவர் ஆர் சபரிராஜ் என்பவரை 2005 ஆகஸ்ட் 3ஆம் தேதி திருமணம் செய்தார். இவர்களுக்கு குழந்தை இல்லை. பவதாரணி அவர்கள் கல்லீரல் மற்றும் பித்தப்பை புற்றுநோயினால பாதிக்கப்பட்டு இலங்கை தலைநகர் கொழும்புல உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்த நிலையில தனது 47வது வயதில் 2024 ஜனவரி 25 அன்று காலமானார். பாடகி ஸ்வர்ணலதா இவரை ஹம்மிங் குயின், ஸ்வரங்களின் அரசி, ஸ்வர்ண குயில், ஏலிசையின் ரீங்கார குயில் என்று அன்போடு ரசிகர்களால் அழைக்கப்பட்டவர். இவர் 1973 ஏப்ரல் 29 பாலக்காடு கேரளாவில் பிறந்திருக்கிறார். இவருடைய அப்பா பெயர் KC Serukutty, அம்மா பெயர் கல்யாணி. இவரது தந்தை ஒரு புகழ்பெற்ற ஹார்மோனிய கலைஞரும் சிறந்த பாடகரும் ஆவார். ஹார்மோனியம் மற்றும் விசைப்பலகை ஆகியவற்றில் ஸ்வர்ணலதா சிறந்து விளங்கியிருக்கிறார். ஸ்வர்ணலதாவின் குடும்பத்தினர் பின்னர் கர்நாடகாவில் உள்ள சிமோகா நகருக்கு குடிபெயர்ந்தனர். அங்கேயே இவர் தனது உயர்கல்வியையும் கற்றிருக்கிறார். இவர் பாடிய புகழ்பெற்ற பாட்டுகள் தளபதி படத்தில் ராக்கம்மா கையத்தட்டு, சத்திரியன் படத்தில் மாலையில் யாரோ மனதோடு பேச, கேப்டன் பிரபாகரன் படத்தில் ஆட்டமா தேரோட்டமா, சின்னத்தம்பி படத்தில் போவோமா ஊர்கோலம், நீ எங்கே, என் ராசாவின் மனசிலே படத்தில் குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே போன்ற பாடல்கள்லாம் இவருடைய குரலில் வந்த புகழ்பெற்ற பாடல்கள். கருத்தம்மா திரைப்படத்தில் இடம்பெற்ற போராளே பொன்னுத்தாயி என்ற பாடலை பாடியதற்காக சிறந்த பாடகிக்கான இந்திய தேசிய விருதை இவர் பெற்றிருக்கிறார். இந்த பாடலை AR Rahman இசையமைத்திருந்தார். இந்த ஸ்வர்ணலதா அவர்கள் நுரையீரல் புற்றுநோய் பாதிப்பு காரணமாக சென்னை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இவர் 2010 செப்டம்பர் 12 தனது 37வது வயதிலேயே காலமானார். நடிகை ஸ்ரீவித்யா இவர் 1953 ஜூலை 24 சென்னையில் பிறந்திருக்கிறார்.
இவருடைய அப்பாவின் பெயர் ஆர் கிருஷ்ணமூர்த்தி. இவருடைய தாயாரின் பெயர் எம்.எல். வசந்தகுமாரி. இவரது தாயார் எம்.எல். வசந்தகுமாரி பிரபல கர்நாடக இசை பாடகி. ஸ்ரீவித்யா அவர்கள் தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் மற்றும் இந்தி திரைப்படங்கள்ல 40 ஆண்டுகளாக பணியாற்றி இருக்கிறார். இவர் தனது திரைப்பட வாழ்க்கையில 800க்கும் மேற்பட்ட படங்களை நடித்திருக்கிறார். தன்னுடைய நடிப்பின் ஆரம்ப காலகட்டங்களில் கமல்ஹாசனுடன் சேர்ந்து இவர் அபூர்வ ராகங்கள் போன்ற படத்தில் நடித்திருந்தார். இவரும் கமல்ஹாசனும் காதலித்து வந்திருக்கிறார்கள். இந்த காதல் தோல்வியில் முடிந்திருக்கிறது. ஸ்ரீவித்யா அவர்கள் 2003ஆம் ஆண்டுல தொடர்ந்து இவருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்ததுனால இவர் பயாப்சி பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டார். அதுல முதுகெலும்பு புற்றுநோய் இவருக்கு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதற்காக இவர் தொடர்ச்சியாக 3 ஆண்டுகள் சிகிச்சை பெற்று வந்தார். இவர் 2006 அக்டோபர் 19 அன்று காலமானார். இவர் இறக்கும்போது இவருக்கு வயது 53. இந்த தமிழ் சினிமா உலகத்துல எத்தனையோ அம்மா கதாபாத்திரத்தில் நடித்திருந்த நடிகைகள் இருந்தாலும் ஸ்ரீவித்யா போன்ற அம்மா நடிகைகள் அபூர்வம் என்றே சொல்லலாம். நடிகை அங்காடி தெரு சிந்து. சிந்துவின் தாயார் சிறு வயதிலேயே இறந்துவிட்டதால் சிந்துவை பாதுகாக்க முடியாது என்று நினைத்த அவரது உறவினர் 14 வயதிலேயே திருமணம் செய்து வைத்திருக்கிறார்கள். இவரது கணவர் எந்நேரமும் குடியிலேயே இருந்திருக்கிறார். 15 வயதிலேயே ஒரு குழந்தையை பெற்றுக்கொண்டு கணவரிடம் அடியும் உதையும் தாங்க முடியாமல் இவர் அப்பா வீட்டிற்கு வந்துவிட்டாராம். பின்னர் தன்னுடைய மகளை காப்பாற்றுவதற்காக அக்கம் பக்கத்தில் கிடைத்த வேலைகளெல்லாம் செய்து வந்திருக்கிறார். அதை போல ஹோட்டல் வேலை, சித்தாள் போன்ற வேலைகளையும் இவர் செய்து வந்திருக்கிறார். பின்னர் சிறு வயதில் இவர் குழந்தை நட்சத்திரமாக நடித்துள்ளதால் தெரிந்தவர்கள் மூலம் திரைப்படங்களில் சிறு சிறு கதாபாத்திரங்களை நடிக்க வாய்ப்புகள் கிடைத்துள்ளது. அதில் அங்காடி தெரு தான் இவரை பிரபலமாக்கியது. தன்னுடைய வாழ்க்கை தான் நாசமாகிவிட்டது என்று நினைத்த சிந்து தன்னுடைய மகளை நல்ல இடத்தில் திருமணம் செய்து வைக்க நினைத்திருக்கிறார். தனது மகளை ஃபேஷன் டிசைனிங் படிக்க வைத்துள்ள சிந்து மகளுக்கு நல்லபடியாக திருமணம் செய்து வைத்த நிலையில் இவரின் மருமகன் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு நடந்த விபத்தில் உயிரிழந்திருக்கிறார். எனவே சிந்து இவரின் மகள் மற்றும் பேத்தியை கவனிக்கும் சூழ்நிலையில் இருந்திருக்கிறார். இந்த நிலையில் இவர் 4 ஆண்டுகளாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்து வந்திருக்கிறார். புற்றுநோயால் சிந்துவின் ஒரு பக்க மார்பகம் அகற்றப்பட்ட நிலையில தொடர்ச்சியாக தன்னுடைய இரண்டாவது மார்பகத்திலும் புற்றுநோய் தீவிரமாக பரவிவிட்டதாக கூறி அதனை அகற்றுவதற்கு பணம் இல்லாமல் பெரிய போராட்டத்தில் இருந்திருக்கிறார். இவர் கடைசியாக கொடுத்த பேட்டியில் கூட, தினமும் பாத்ரூமுக்கு கூட எழுந்து செல்வது எனக்கு மிகவும் கடினமாக இருக்கிறது, உடல் முழுவதும் வலி தாங்க முடியவில்லை, அதனால ஒவ்வொரு நாளும் கடவுளிடம் என்னை எடுத்துக்கோ, இல்லை நிம்மதியா வாழ விடு என்று வேண்டுவாராம். இவருடைய கடைசி காலகட்டங்களில் மருத்துவ செலவுக்கு கூட பணம் இல்லாமல் கடுமையான போராட்டத்தில் இவர் காலமாகி இருக்கிறார். இந்த கொடூரமான புற்றுநோயிலிருந்து மீண்ட திரை பிரபலங்கள் சோனாலி பிந்திரே. 1990களில் பலருக்கும் மிகவும் பிடித்த நடிகையாக வலம் வந்தவர் தான் சோனாலி பிந்திரே. தமிழில் காதலர் தினம் போன்ற படங்களில் இவர் நடித்தார். இவர் மெட்டாஸ்டேடிக் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். இந்த மெட்டாஸ்டாசிஸ் புற்றுநோயில் புற்றுநோய் செல்கள் நிணநீர் அமைப்பு அல்லது இரத்த ஓட்டம் மூலமாக உடலின் புதிய பகுதிகளுக்கு பரவுமா. புற்றுநோயானது அது தோன்றிய பகுதியிலிருந்து மற்ற பகுதிகளுக்கு பரவும் போது அது மெட்டாஸ்டேடிக் புற்றுநோய் அப்படின்னு அழைக்கப்படுகிறதா.
கல்லீரல், நுரையீரல், நிணநீர் மற்றும் எலும்புகள் போன்றவை மெட்டாஸ்டாசிஸின் பொதுவான பகுதிகள். இந்த கொடூரமான புற்றுநோயினால் தக்க நேரத்தில் இவர் சிகிச்சை மேற்கொண்டதினால இவர் உயிர் பிழைத்திருக்கிறார். நடிகை மனிஷா கொய்ராலா இவருக்கு 2012ஆம் ஆண்டு கருப்பை புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. அவர் நியூயார்க்கில் 6 மாத கால சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சையை மேற்கொண்டிருக்கிறார். கருப்பை புற்றுநோய் பெண் இனப்பெருக்க அமைப்பின் கர்ப்பப்பையில தொடங்கியிருக்கிறது. இந்த வகை புற்றுநோய் இடுப்பு மற்றும் அடிவயிற்றில் பரவும் வரைக்கும் பெரும்பாலும் கண்டறியப்படாமலே போகுமாம். சரியான நேரத்தில் இவர் இதை அடையாளம் கண்டு கொண்டதால் சிகிச்சை எடுத்து இந்த நோயிலிருந்து மீண்டிருக்கிறார். நடிகை கௌதமி பாலிவுட்டை விட தென்னிந்திய திரைப்படங்களில் அதிகம் நடித்து புகழ்பெற்ற நடிகை கௌதமி மார்பக புற்றுநோயால் போராடி இருக்கிறார். இந்த நோயில் போராடி வென்ற பின்னர் இவர் புற்றுநோயிலிருந்து மீள்வது எப்படி, புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளில் தீவிரமாக பங்கேற்று வந்ததுடன் இந்த அனுபவங்களை இந்தியாவில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்பதில் இவர் ரொம்ப தீவிரமாக பிரச்சாரம் செய்து வருகிறார். புற்றுநோயை சரியான நேரத்தில் நம்ம கண்டறிந்து விட்டால் அதற்கு தகுந்த சிகிச்சை இருக்கிறது அப்படிங்கிறத மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார். இவரும் இந்த நோயின் தீவிரத்திலிருந்து சரியான சிகிச்சையினால் வெற்றி கண்டவர். நடிகை மம்தா மோகன்தாஸ் இவர் புற்றுநோயின் பிடியில் சுமார் 7 ஆண்டு காலம் சிக்கி பின்னர் அதிலிருந்து மீண்டு வந்தவர். தமிழ், மலையாள சினிமாக்கள்ல பிரபலமாக வளர்ந்து வந்து கொண்டிருந்த தருணத்துல ஒரு நாள் இவர் தனக்கு புற்றுநோய் இருப்பதை அறிந்து உருக்குலைந்து போயிருக்கிறார். இவர் 2010 முதல் புற்றுநோயால பாதிக்கப்பட்டு 7 வருடங்கள் தொடர்ச்சியாக சிகிச்சையிலிருந்து அந்த மார்பக புற்றுநோயிலிருந்து மீண்டிருக்கிறார். தற்பொழுது லாஸ் ஏஞ்சல்ஸில் சிகிச்சை மேற்கொண்டு வருகிறார். தொடர்ச்சியாக படங்களிலும் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார்.